பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு உங்கள் வாழ்க்கையை வளமாக்கும் பதிவு, உங்கள் வாழ்க்கையை வளர்ச்சியாக்கும் பதிவு, உங்கள் தேவைகளை பூர்த்தியாக்கும் பதிவு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை எந்த அளவுக்கு உயரும் என்பது நீங்களே வந்து கண்கூட பார்க்கலாம். நான் நிறைய வந்து பரிகாரம் பண்ணிகிட்ருக்கிறேன், நிறைய வேண்டுதல் பண்ணியிருக்கிறேன், நிறைய வந்து பிரயாத்தம் பண்ணியிருக்கிறேன், நிறைய வந்து தானம் பண்ணியிருக்கிறேன், தர்மம் பண்ணியிருக்கிறேன். எனக்கு ஒரு சொல்யூஷனே விடுதலை ஆகலை. நானும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், ரொம்ப வேதனையில் இருக்கிறேன், ரொம்ப துன்பத்தில் இருக்கிறேன், ரொம்பவே துயரத்தில் இருக்கிறேன். எனக்கு யாராவது உதவி செய்வார்களா அப்படின்னு மாதிரி நிறைய பேர் வந்து கூகுளில் சர்ச் பண்ணுற ஒரு சூழ்நிலை போயிட்டோம். என்ன விஷயத்துக்கு அப்படின்னா, நிம்மதி இல்லைன்னு ஒரு ஆள் ஒரு நபர் வந்து, ஒரு நபரில் 100க்கு 90 பேர் நிம்மதி இல்லை அப்படின்னு மாதிரி வந்து சர்ச் பண்ணுறாங்க. 100க்கு 100 பேர் வந்து கூகுளில் போய் வந்து சர்ச் பண்ணுறது வந்து பணம் எப்படியாவது மோட்டிவேஷனில் கிடைக்குமா, எப்படியாவது இந்த பிரயாத்தம் ஃபாலோ பண்ணோம்னா நம்ம சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு மாதிரி தேடுறாங்க. ஒரு சிலர் வந்து எதை தேடுவோம், கிடைச்சா பார்ப்போம், கிடைக்கலனா விட்டுருவோம், இதான் லைஃப் அப்படின்னு மாதிரி ஏற்றுக்குவாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. அவசியம் சொல்கிற விஷயத்தை வந்து அப்படியே 1000 மடங்கு வேலை செய்யக்கூடிய ஒரு பதிவு தான் இந்த பதிவு. என்ன விஷயம்னா, இது 4 மாதத்தில் தான் இந்த ப்ராசஸே வரும். இந்த 4 மாதத்தில் தமிழ் மாதத்தில் 1ஆம் தேதியில் நீங்கள் சொல்கிற விஷயத்தை நீங்கள் கடைபிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் வாழ்க்கையில் நிம்மதியாக வளர்ச்சி ஆகணும். நீங்கள் தேடுறீங்க, ஓடுறீங்க, அலையிறீங்க, பார்க்குறீங்க, கேட்குறீங்க, எதுவுமே நமக்கு செட் ஆகலை. நஷ்டமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, துயரமாக இருக்குது, துன்பமாக இருக்குதுன்னு நிறைய நம்ம வந்து எண்ண அலைகளை வேறு விதமாகவே ஃபாலோ பண்ணிருக்கிறோம். அவசியம் முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வருவோம். என்ன அப்படின்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் அப்படின்னு ஒரு காலம் வருது. என்ன காலம்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு மாதிரி. இது ரொம்ப ரொம்பவே பெருமாளுக்கு உகந்த ஒரு ப்ராசஸ்ஸு. இது வந்து எங்கே அப்படின்னா, நீங்கள் எந்த பெருமாள் கோயிலுக்கு போனாலும் சரி, அவர் சங்கு சக்கரத்தோடு இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னா போதும். இது வந்து என்னென்னா ஒரு 4 மாதத்துடைய ஒரு ப்ராசஸ் தான். அந்த மாதம் என்னென்னு சொல்கிறேன். எது என்னென்னா, அந்த கோவிலுக்கு போயிட்டு கொடிமரத்தாண்டை, அந்த கொடிமரத்தை அந்த ஆண்டு என்னது கொடிமரத்தாண்டை போயிட்டு நல்லா அனுநியமாக ஒரு பாச பந்தத்தோட ஒரு தேவைகளை பூர்த்தியாக உண்மையாக அப்படியே ஒரு நேசி, எப்படி நேசிப்போம் நம்ம அந்த அளவுக்கு ஆள் மனதில் பெருமாளை நீங்கள் நினச்சிட்டு கொடிமரத்தை வந்து அழகாக வந்து 27 முறை சுற்றணும். நீங்கள் அது சுற்றும்போது உங்களுக்கு என்ன பெருமாளுடைய மந்திரம் உங்களுக்கு தெரியுமோ, உங்களுக்கு எப்படி அவரை வந்து பற்றுதலாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்களோ அதை ஃபாலோ பண்ணலாம். ஓம் நமோ நாராயணா நமக அப்படின்னு சொன்னாவே போதும். 27 முறை சுற்றணும். எந்த டைமில் சுற்றணும்னு சொல்கிறேன். இது எந்த மாதத்தில் வருது அப்படின்னா, வருடத்தில் 4 நாள் தான் வருது. 4 மாதத்தில் தான் வருது. என்ன மாதம்? வைகாசி மாதம் 1ஆம் தேதி, ஆவணி மாதம் 1ஆம் தேதி, கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி, மாசி மாதம் 1ஆம் தேதி. எப்போ செய்யணும் அப்படின்னா அன்று இரவு. இப்போ வைகாசி மாதம் 1ஆம் தேதின்னு அப்படி சொல்லிட்டோம்னா அன்னை வந்து நான் நைட்டே வந்து ஃபாலோ பண்ணுங்க. எப்படின்னா வச்சுங்க, அதுக்கு முன்னாள் 31ஆம் தேதி தமிழ் மாதம் என்ன மாதம் அப்படின்னு மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. அந்த மாதத்தில் நைட்டு 1:30 மணிலேருந்து ஸ்டார்ட்டு. அந்த வெடிகாலம் அடுத்த நாள் அந்த 1ஆம் தேதி எப்படின்னா 10:30 மணி வரை, காலை 10:30 மணி வரை இந்த ப்ராசஸ் இருக்கும். பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் ஆத்துமாத்துமாவே இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். ஜாதகத்தில் எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் இது வேலை செய்யும். என்ன செய்யணும்னா அந்த வைகாசி மாதம் 1ஆம் தேதி வருதா பாருங்கள். அதேமாதிரி வந்து ஆவணி மாதம், ஆடி மாதத்துக்கு பிறகு ஆவணி அப்படி மாதிரி இல்லையா? அப்போ ஆடி 31ஆம் தேதி இரவு 1:30 மணிலேருந்து அந்த ஸ்டார்ட்டு. அடுத்த நாள் என்ன வரும்? ஆவணி 1ஆம் தேதி வருது இல்லையா? அப்போது 10:30 மணி வரலையும் அந்த உடைய ப்ராசஸ் இருக்கும். அப்போ எப்படின்னா விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ். இந்த காலத்தில் தான் உங்களுடைய வேண்டுதல் எதுவாயினும், நான் கடன் பிரச்சனை இருக்கிறேன், நான் பணம் பிரச்சனை இருக்கிறேன், எனக்கு பிரச்சனையே எனக்கு ஓய மாட்டேங்குது, எனக்கு எப்படியாவது பெருமாளுடைய கடுகளவு கருணை இருந்தால் போதும் நான் சக்ஸஸ் ஆகணும்னு நீங்கள் நினச்சிங்கனாவே சக்ஸஸ் ஆகிடுங்க. 27 முறை கொடிமரத்திலிருந்து அந்த கோவிலை சுற்றணும். எந்த பெருமாள் கோயில் இருந்தாலும் சரி, உங்கள் ஊரில் பெருமா, இது ஒரு விஷயம் அப்படி என்ன சொல்லி வச்சுருக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் பார்த்துருவீங்க, பெருமாள் கோயில் இருந்தால் சரி, அங்கே சங்கு சக்கரத்தோடு இருக்கக்கூடிய கோவிலுக்கு போங்க. இந்த வைகாசி மாதம், ஆவணி மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதம். இப்போ கார்த்திகை 1 விட்டோம், இப்போ மாசி மாதம் வரப்போகுது, அதை கொஞ்சம் பார்த்துங்களேன். அப்போது நீங்கள் அந்த கொடிமரத்துலேருந்து என்ன இது பண்ண நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு ப்ராசஸ் ஆகணும் அப்படின்னா 27 முறை நான் எப்படி என்னைக்குன்னு நான் சுற்றுவேன் அப்படின்னா, அப்போ தான் அந்த காலகட்டத்தில் 27 வகையான பூ எடுத்துங்க, இல்லை 27 பூ எடுங்க. ஒரு சுற்று சுற்றிட்டு வரும்போதெல்லாம் நீங்கள் ஒரு பூ வந்து அந்த கொடிமரத்தாண்டை வச்சிடுங்க, உங்களுக்கும் ஒரு கணக்காக இருக்கும், புஷ்பமும் வச்ச மாதிரி இருக்கும், நீங்கள் சக்ஸஸ் ஆன மாதிரி இருப்பீங்க அப்படின்னு மாதிரி ஒரு கணக்கில் தான் இந்த ப்ராசஸ் பண்ணாங்க.
27 பூ எடுத்துக்கோங்க, 27 முறை சுற்றணும். என்ன சொல்லி சொன்ன உங்களுக்கு என்ன வந்து பெருமாள் சாமியை நீங்கள் கூப்பிடணுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, கோவிந்தான்னு ஒரு சிலர் கூப்பிடுவாங்க, நமோ நாராயணன்னு ஒரு சிலர் கூப்பிடுவாங்க. எதுவாக இருக்கட்டும், ஓம் நமோ நாராயணா நமக அப்படின்னு 27 முறை சுற்றும்போது சொல்லிக்கினே வரணும். ஓம் நமோ நாராயண நமக, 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 இப்படி அப்படியே சுற்றிட்டு ஒரு ஒரு புஷ்பம் வச்சுங்க. அவர் எல்லா விஷயத்தையும் அவர் பார்த்துக்குவார். இது இந்த நாளில் செஞ்சால் போதும். ஜாதகத்தில் எப்பேற்பட்ட தரித்திர தோஷம் இருந்தாலும் சரி, பீடை தோஷம் இருந்தாலும் சரி, சரி செய்யக்கூடிய ஒரே ஒரு ப்ராசஸான ஒரு முக்கியமான விஷயத்தை தான் இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு போடுறேன். நாள் சொல்லி நீங்கள் இப்போ 1ஆம் தேதி வருது அப்படின்னா அது முன் மாதத்தில் 31ஆம் தேதி 1:30 மணிலேருந்து அது ஸ்டார்ட்டு. 1:30 மணிக்கெல்லாம் கோயிலுக்கு போக முடியாது. அவன் கோயில் எப்போ திறக்கிறான்னு உங்களுக்கு தெரியும். 6லேருந்து ப்ராசஸ் 6லேருந்து 8 மணி வரையும் தான் நைட்டில் வச்சுருப்பாங்க கோயில். அப்படின்னா நீங்கள் 6 மணிக்கு போடுறீங்க, ஆனால் 10:30 மணி வரையும் அந்த ப்ரோக்ராம் இருக்குது. என்ன ப்ரோக்ராமு? விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில். அதை தான் அப்போ தான். அதே மாதிரி பெருமாள் கோயிலில் நீங்கள் போய் வழிபாடு செய்யுங்க, சூப்பராக சுபிட்சமாக சக்ஸஸ் ஆக்கிடுவார். இதை வந்து என்ன பண்ண அப்படின்னா, வருடத்தில் 4 நாள் இதை ஃபாலோ பண்ணக்கூடாதா? எத்தனையோ நாள் விட்டுட்டோம். எவ்வளோ நாள் நம்ம வேண்டுதல் பண்ணியிருப்போம், 48 நாளாக 108 நாளாக என்னென்னவோ செஞ்சுருப்போம். ஆனால் இதை வந்து 27 முறை இந்த மந்திரத்தை வந்து 27 முறை சொல்லிவிட்டு கொடிமரத்தோடு நல்லா நல்லா வணங்குங்க. முதல்ல வந்து ஏன் அப்படி வந்தால், ஃபஸ்ட்டு வந்து கடவுள் வந்து கருவறையில் ஒரு குறிப்பிட்ட காலம், அப்புறமா வந்து கலசத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம், அப்புறமா வந்து கொடிமரத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம், அப்படி தான் வந்து 12 வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணதுக்கு காரணமே. அதனால் எப்போ போனாலும் கோவிலில் கொடிமரத்தை வணங்கிட்டு அதை ப்ராசஸ் பண்ணுங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் செல்வம் பிரச்சனையே தீரும், செல்வம் பெருகும், பெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கும். இப்போ வந்து நிறைய பேர் பணம் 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 அப்படின்னு தானே நிறைய வந்து பரிகாரம், நிறைய வந்து பண வள கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருப்போம். நிறைய வந்து அவரவர் தகுந்தாற் போல் மெத்தடெல்லாம் சொல்லியிருப்பாங்க. நிறைய வேண்டுதல் வச்சுருப்போம், நிறைய வந்து பரிகாரம் பண்ணியிருப்போம், நிறைய தேவைகளுக்காக என்னென்னவோ செஞ்சுட்டு இருப்போம். இதை செய்யக்கூடாதா? அங்கே அதை முடிச்சுட்டு அடுத்த ஒரு தான் முக்கியமான விஷயம். நான் பெருமா கோயிலுக்கு போயிட்டேங்க, 27 முறை சுற்றிட்டேங்க, நான் வந்து அவ்வளோதானா முடிஞ்சிச்சா அப்படின்னு கேட்குறதுக்கு வந்து, உங்களால் முடிந்தால் அந்த சுற்றிட்டு வந்துட்டு பிறகு சிறு தங்க நகையோ, என்னால் எதுவுமே முடியலைங்க, நான் வந்து உப்பு மட்டுமே நான் ஃபாலோ பண்ணுறேங்கன்னா அங்கே வரும்போது ஒரு பாக்கெட் உப்பு மஞ்சத்தூள் வாங்கின்னு போய்ட்டு வைங்க.
சூப்பராக சுபிட்சமாக எங்கள் வீட்டுக்கு எடுத்து போகணும், கோவிலாண்ட வைக்க சொல்ல, வீட்டுக்கு எடுத்துன்னு போயிட்டு ஃபாலோ பண்ணுங்க. 4 மாதம்தான், 4 பொட்டலம் தான் அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ்ஸு. முடிஞ்சால் தங்க நகை வாங்குங்க, முடியாதவர்கள் வந்து உப்பு பாக்கெட் வாங்கிங்க, மஞ்சள் வாங்கிங்க, ஆற்று மாற்றமாக எடுத்து போய் பூஜை ரூமில் வச்சுக்கிங்க. சூப்பராக சுபிட்சமாகிடுங்க. பூஜை ரூம் சரியில்லாத இடத்தில் இருந்தாலும் கஷ்டம்தான் கொடுக்கும். அதனால தான் வாஸ்து இப்போ காலகட்டத்தில் 100% வேலை செய்யுது அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ் இருக்கும். வீடு சரியில்லைன்னா வாழ்க்கை சரியில்லை, பிரவியன் விதியன் சரியில்லைன்னா உங்களால் வாழவே முடியலை அப்படி மாதிரி ஒரு ப்ராசஸ். எல்லாத்துக்கும் நீ எப்பேற்பட்ட ஆளாக இருங்க, நான் பெரிய ஆள், நான் இப்படி, நான் நடுத்துகிற ஆள், நான் வந்து ஏழை, யார் யாருங்க, எல்லாருக்கும் வீடுன்னு ஒரு அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய கர்மாவுடைய பொறுத்தே வீடு அமைகிறது, வேறு எதுவுமே சொல்ல மாட்டேன். நீங்கள் என்ன செயல் செய்தீர்களோ அது மாதிரி வந்து நீ பங்களாவெலாம் இருங்க, நீ வந்து கூரை வீட்டிலாம் இருங்க, இல்லை நான் ஓட்டு வீட்டிலாம் இருங்க, இல்லை நீ மெத்த வீட்டிலாம் இருங்க, அந்த வீடு உங்கள் வாழ்க்கையை சரியாக்கும், புரட்டி போடும், பிரச்சனை ஏற்படுத்தும், நிறைய வேலை செய்யுது. அப்போ வீடு தான். அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, அதை தாங்க நீங்கள் வந்து உங்களுடன் வந்து உங்கள் குலதெய்வத்தையும் கடவுளுடைய ப்ராசஸில் இருங்க இருங்கன்னு சொல்கிறதுக்கு காரணமே அதுதான். அவசியம். திருப்பி எபிசோடுக்கு வரேன். விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் பெருமா கோயிலுக்கு போயிட்டு 27 முறை வந்து கொடிமரத்துலேருந்து வலம், அதான் வலது பக்கமாக சுற்றிட்டு ஓம் நமோ நாராயணா அப்படின்னு மாதிரி அந்த மந்திரத்தோடு அப்படியே வந்து ஆத்து மாத்தமாக ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் வீட்டுக்கு போகும்போது உப்பையும் மஞ்சளையும் வாங்கிக்கின்னு போயிட்டு வீட்டில் வைங்க. முடிஞ்சால் நான் என்னால் தங்கம் வாங்க முடியும் அப்படின்றீங்களா, தங்கம் வாங்கி போங்க. செல்வம் பெருகுவதை நீங்களே கண்கூட பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஒரு வழி கண்டிப்பாக பெருமாள் நினச்சா எல்லாமே கிடைக்கும் அப்படி மாதிரி வரணும். ஏன்னா சிவனுடைய ப்ராசஸ் வேறு, பெருமாளுடைய ப்ராசஸ் வேறு. உங்களுக்கு பணப்பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு ரகசியமே சொல்லணும். நிறைய பேர் இதை ஃபாலோ பண்ணிட்டு தான் இந்த நாளில் மாதத்தில் அப்படியே பார்த்துங்க. இந்த வருஷத்தில் வைகாசி மாதம் எப்போ வருது அது முன் தேதியை பார்த்துங்க. 31ஆம் தேதியை 30ஆம் தேதியை பார்த்துட்டு கோவிலுக்கு போங்க. கரெக்டாக வைகாசி மாதம் 1ஆம் தேதி காலையில் போயிடுங்க. என்னங்க பண்ண போகிறீங்க சொல்லுங்கள். அதேமாதிரி ஆவணி மாதமாக 1ஆம் தேதினா ஷார்ப்பாக 10 மணிலேருந்து உள்ள கோயில் இருக்கிறங்க. 10, 10:30 மணிக்குள்ளே நீங்கள் வந்து கோவிலை வந்து வழிபடுங்க. அதேமாதிரி கார்த்திகை மாதமாக திருவிழாவே அண்ணாமலையார் கோயிலில் திருவிழாவே ப்ராசஸ் ஆகிறதுக்கு ஒரு காரணம். மாசி மாதமாக 1ஆம் தேதி பெருமாள் கோயிலில் போயிட்டு சரணாகதி அடைங்க. உங்கள் வாழ்க்கை எப்படி மாறுது நீங்களே பார்ப்பீங்க. அவசியம் 27 முறை சுற்றுங்க.
உப்பையும் மஞ்சளையும் வாங்கின்னு வீட்டுக்கு போய் வைங்க. 4 மாதம் ஃபாலோ பண்ணுங்கள். வருஷத்துக்கு 4 மாதம் 4 முறை உங்கள் வாழ்க்கை வளர்ச்சியாகவும் சுபிட்சமாக இருப்பீங்க, சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த எபிசோட முடிக்கிறேன். அவசியம் சங்கு சக்கரத்தோடு இருக்கிற பெருமாள் கோவில் அதை ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல நீங்கள் செய்வேன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் நடந்ததை வந்து என்ன உங்களுக்கு ப்ராசஸ் ஆச்சு அப்படின்னு மாதிரி இந்த நீங்கள் யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு வந்து ப்ரோக்ராம் பார்த்தீங்க அப்படின்னாவே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் அதை பண்ணி வைங்கன்னு சொல்கிறேன். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். கமெண்ட்ஸில் இது அவசியம் நீங்கள் போடுங்க. இது நிறைய பேர் பார்க்கட்டும், நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணட்டும். அவங்களும் சுபிட்சமாக இருக்கட்டும், நீங்களும் சுபிட்சமாக இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் வளர்ச்சியாக்கணும் அப்படின்னு மாதிரி இந்த எபிசோட முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயும் நமச்சிவாயும் நமச்சிவாயும்.